TNPSC Group 4 Tamil தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. தன்மணலோட இலக்கண குறிப்பு என்னென்னா பண்புத்தொகை. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பண்புத்தொகை பற்றி பார்க்க போகிறோம். பண்புத்தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய என ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்புத்தொகை எனப்படும். ஒரு பண்பை குறிப்பது பண்பு பெயர். எடுத்துக்காட்டு, நிறத்தை குறிக்கும் பண்பு பெயர் சொற்கள் என்ன அப்படின்னா செம்மை, பசுமை, வெண்மை, கருமை. வடிவத்தை குறிக்கும் பண்பு பெயர் சொற்கள் என்ன அப்படின்னா வட்டம், சதுரம். சுவையை குறிக்கும் பண்பு பெயர் சொற்கள் என்ன அப்படின்னா இனிமை, கசப்பு. குணத்தை குறிக்கும் சொற்கள் என்ன அப்படின்னா நன்மை, தீமை. இப்போ எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வெண்கரடி அப்படின்னா வெண்மை ப்ளஸ் கரடி, வட்டக்கோடு வட்டமான கோடு, புளிச்சோறு புளிக்கும் ப்ளஸ் சோறு, பெருங்கடல் பெருமை ப்ளஸ் கடல், மூவேந்தர் மூன்று ப்ளஸ் வேந்தர், செங்காந்தல் செம்மையாகிய காந்தல், வட்டத்தொட்டி வட்டமான தொட்டி, இன்மொழி இனிமையான மொழி. இதுதான் பண்புத்தொகை. நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருவும் மறைந்து வருவது பண்புத்தொகை எனப்படும். Thank you.